ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் பேயில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிலதெல்லாம் பண்ண போகிறேன். அது மூலமாக எனக்கு எவ்வளோ cashback கிடைக்குதுன்றது நீங்களும் வந்து லைவாக பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் அமேசான் பே பேலன்ஸ்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி எனக்கு கேஷ்பேக்ஸ்லாம் கிடைச்சது தான் 211 வந்து ஆட் ஆகிருக்கு. இப்போ இதில் பாருங்கள், ஆட் மணின்னு சொல்லிட்டு வின் அப் டு 100 பேக் அப்படின்னு இருக்குது. அதை வந்து நான் வியூ ஆல் கொடுக்குறேன். இப்போ இதில் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்து காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பாருங்கள், மினிமம் 1000 ரூபாய் வந்து நம்ம இந்த வேலெட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு டெபிட் கார்டு யூஸ் பண்ணியோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியோ நம்ம வந்து போடுறப்ப நமக்கு அப் டு 100 ருபீஸ், ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸில் என்ன இருக்குது பாருங்கள். இந்த ஆஃபரை பொறுத்த வரையும் மினிமம் 20 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரையுமே கிடைக்கும். என்ன அமௌண்ட் வேணால் கிடைக்கலாம். ஆனால் மினிமம் டிரான்சாக்ஷன் நம்ம 1000 ரூபாய் பண்ணணும். அதில் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த ஆஃபர் வேலிடிட்டி பீரியட்லாம் கூட கொடுத்துருக்காங்க, அந்த டைமெல்லாம் கொடுத்துருக்காங்க, எப்போ நமக்கு cashback வரும்ன்றதெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, இங்கிலீஷில் இருக்குது. அதை தான் நான் வந்து சிம்பிள் அண்ட் கிறிஸ்பியாக நான் தமிழில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து ஆட் மணின்னு நான் கொடுக்குறேன். ஸோ மினிமம் 1000 இல்லையா, நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 வந்து கொடுத்து பார்ப்போம். Add money to wallet. So இதில் பாருங்கள், செலக்ட் அ பேமெண்ட் மெத்தட்னு காமிக்குது இல்லையா? இதில் நமக்கு இருக்கிற கிரெடிட் கார்டு, அதுக்கப்புறம் யூபிஐ எல்லாம் வந்து வருது. ஸோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி பண்ணால் கன்வீனியன்ஸ் ஃபீயை பார்த்தீங்கன்னா 236 ரூபாய் சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. 10,000 ரூபாய்க்கு வந்து 236 ரூபாய் வந்து ஃபீஸ் போடுறானுங்க. இப்போ நான் வந்து செலக்ட் பண்ண வேண்டியது, இப்போ மோர் வேஸ் டு பேன்னு இருக்கு இல்லையா, அதில் credit or debit card. So இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டு நம்பர், எக்ஸ்பைரி டேட்டு அதெல்லாம் கொடுத்து கண்டினியூ கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து கார்டோட சிவிவி நம்பர் வந்து கேட்குது. ஸோ சிவிவி நம்பர் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் save card as per new RBI கைட்லைன்ஸ்னு வருது. ஒரு வேளை சேவ் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், இல்லைனா எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிரான்சாக்ஷனுக்கான அந்த சேவ் ஆப்ஷன் கொடுக்காதீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கீழே பாருங்கள், 10,000 ரூபாய்க்கு எந்த கன்வீனியன்ஸ் சார்ஜஸும் இல்லை, ஜஸ்ட்டு பேன்னு கொடுத்தா போதும். Your card is not saved yet அப்படின்னு வருது. சேவ் கார்டு அண்ட் கண்டினியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கண்டினியூ வித்தவுட் சேவிங் இருக்குது. இதை தான் நான் சொன்னேன், கண்டினியூ வித்தவுட் சேவிங்கே நான் கொடுக்குறேன், சேஃபர் சைடு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா செக்யூர்லி ரீடைரக்டிங்னு வருது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி சப்மிட் பண்ணி நம்ம இந்த டிரான்சாக்ஷனை சக்ஸஸ் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகி ரீடைரக்ட் வந்து ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா money added to Amazon Pay wallet சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது. நமக்கு பாருங்களேன், 10,000 ரூபாய் அனுப்பியும் 24 ரூபா தான் கொடுத்துருக்கானுங்க. மினிமம் 1000 ரூபாய் அனுப்புனாலே 20 ரூபா வந்திருக்கும். நான் 10,000 ரூபாய் அனுப்பி கூட 24 ரூபா தான் கிடச்சிருக்கு. ஸோ என்ன ஸ்க்ராட்ச் கார்டு கிடச்சிருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஏதோ சம்மந்தமே இல்லாமல் கிடச்சிருக்கு. சரி, கலெக்ட் நோ கொடுத்து வைப்போம். இப்போ நான் இது வந்து ஹோம் போகிறேன். இப்போ பாருங்கள், 10,211 ரூபாய் ஆட் ஆயிருக்கு. அந்த 24 ரூபாய் இப்போ நமக்கு cashback வந்ததில்ல, அது கூடிய சீக்கிரத்தில் ஆட் ஆகிடும். இப்போ வந்து ரிவார்ட்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ரிவார்ட்ஸை பொறுத்த வரையும் மணி ட்ரான்ஸ்ஃபர் ரிவார்ட்ஸில் வந்து சி மோர் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 5 தடவை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கேன் அண்ட் பேக்கும் 5 தடவை யூஸ் பண்ணிக்கலாம், சென்ட் மணிக்கும் 5 தடவை யூஸ் பண்ணிக்கலாம். சென்ட் மணின்றது யூபிஐ அந்த ஐடி யூஸ் பண்ணி சென்ட் பண்ணுறது, ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஸ்கேன் அண்ட் பேக்கு வந்து நான் 1000 1000 நான் கொடுத்து பார்க்குறேன், என்ன வருதுன்னு பார்ப்போம். டிரான்சாக்ஷனுக்கு யூபிஐக்கும் 1000 1000. நம்ம இப்போ 10,000 டெபாசிட் பண்ணோம்ல, அது எனக்கு இன்னொரு அக்கௌண்ட் இருக்குது, அந்த அக்கௌண்ட்டுக்கு நான் மாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன், அதை நான் மாற்றுறேன். ஸோ இப்போ இதில் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ஜஸ்ட்டு டிரான்சாக்ஷனில் போயிட்டு இங்கே பாருங்கள், cashback ரிசீவ்டுன்னு வந்துருச்சு. ஸோ 24 ரூபா வந்துருச்சு. இதுதான் நம்ம ஹோமில் போனீங்கன்னா அப்டேட் ஆகிட்ருக்கோம். சரி, ரிவார்ட்ஸ்குள்ளே போயிட்டு இதில் சீமோர் கொடுத்து ஸ்கேன் அண்ட் பே கொடுக்குறேன். அது என்ன ஆஃபர்னா, நம்ம அமேசான் பே வேலெட்லேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப தான் நமக்கு cashback வருமா, 10 ரூபா வரையுமே கிடைக்குமா. ஸோ 1000 1000 நம்ம அனுப்பி பார்ப்போம். ஸோ மேலே யூபிஐ ஐடி கரெக்டாக வந்துடுச்சு, ஸ்கேன் பண்ணி வந்திருக்கு. கண்டினியூ கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், அமேசான் பே வேலெட்டில் இருக்க காசை வந்து நம்ம அனுப்பிக்க முடியும். பே 1000. பட் இந்த பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரையும் எனக்கு ஏதோ ப்ராப்ளம் காமிக்குது எப்பயுமே. Sending money is taking longer than எக்ஸ்பெக்டட்னு வருது. ஸோ இது வந்து பிரச்சனை இல்லை, நம்ம இதை வந்து செக் ஸ்டேட்டஸ் கொடுத்து பார்க்கலாம். இல்லைனா ஹோம் போய் பார்த்துட்டா நமக்கு அந்த பேலன்ஸ் எதுவும் குறையாமல் இருந்தால் கவலைப்பட தேவையில்லை.
ஸோ நமக்கு இந்த பேலன்ஸ் குறையல. ஸோ ரிவார்ட்ஸில் போயிட்டு யூபிஐ மூலமாக நம்ம அனுப்பி பார்க்கலாமே. அட, Amazon Pay rewards, இதில் சீமோரு, இப்போ சென்ட் மணி இதில் கொடுத்து பார்ப்போம். ஸோ இப்படி சர்ச் பண்ணாலே வந்துடும். அட, இன்றைக்கின்னு பார்த்து என்னடா இவ்வளோ நேரம் எடுத்துக்குது, ஏதாவது சொதப்பி விட போகுது. 1000 ரூபா. என்ன இன்டர்நெட் ஏதாவது? Receivers payment app is taking longer than usual. இந்த ஆர்பிஎல் பேங்க்குக்காரனுக்கு என்ன தான் பிரச்சனையும், எப்போ வந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ காமிப்பான். சரி விடுங்க, நம்ம வேறு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ என்னுடைய ஐசிஐசிஐ பேங்க்குக்கு அனுப்பி பார்ப்போம். 1000 கண்டினியூ பே. பாருங்க, 2 ருபீஸ் கிடச்சிருக்கு. ஸ்க்ராட்ச் கார்டு என்ன கிடச்சிருக்குன்னு பார்ப்போம். என்னவோ கிடச்சிருக்கு. வேஸ்ட்டாக இருந்தாலும் கலெக்ட் பண்ணி வைப்போம். மறுபடியும் வந்து அதுதான் அதில் தான் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? நான் இப்போ வந்து ஸ்கேனுன்னே கொடுக்குறேன். ஸ்கேனுன்னு டைரெக்டாக போயிட்டு ஸோ இப்போ பார்த்தீங்களா, அதிசயமாக 3 ரூபா கிடச்சிருக்கு. அந்த மாதிரி 1 ரூபாயிலிருந்து 10 ரூபாய்க்குள்ளே என்ன வேணால் கிடைக்கலாம். சம்மந்தமே இல்லாமல் ஏதாச்சும் வரும், கலெக்ட் பண்ணி வைப்போம். ஸோ மறுபடியும் 2 ரூபா தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கான cashback எல்லாமே ஆட் ஆகிக்கிட்டே வரும். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, சென்ட் மணின்னு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்களா, cashback வந்துக்கிட்டே இருக்குது. 2 ரூபா மினிமம் வருது எனக்கு. 1 ரூபா கூட வரும், சொல்கிறதுக்கு இல்லை. என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் வருது. இதெல்லாம் கூட கேஷ்பேக்கை வந்து எவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து சென்ட் மணியில் போனால் தான் வரும். ஏன்னா ஸ்கேன் பண்ணி அந்த கேஷ்பேக்லாம் நம்ம வாங்கி. ஸோ எல்லாமே வேலெட்டில் இருந்து தான் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா. பாருங்களேன், அதிசயம் 10 ரூபா வந்திருக்கு. <laughs> இந்த மாதிரி அதிசயம் எப்பயாவது நடக்கும். ஸோ வேலெட்லேருந்து அனுப்பிக்கிறதுக்கு நமக்கு எந்த சார்ஜஸும் இல்லை பாருங்கள், கேஷ்பேக்கும் கிடைக்கிது. 10 ரூபா வந்திருக்கு, அதிசயம், பிடிக்க முடியாது. இந்த மாதிரி 1 ரூபாய் 2 ரூபாய்க்கெல்லாம் கூட பிச்சைக்காரத்தனமாக வாழ்கிறேன். எல்லாருக்கும் காசு காசு தாங்க. ஒரு சிலதுங்களுக்கு தான் காசு அருமை தெரியாமல் இஷ்டத்துக்கும் வாழ்ந்துருச்சுங்க. ஏன் காசு ஆட்டையை போட்டுட்டு ஊர் மேயுதுங்க. நான் அப்படியா, நான் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அடுத்தடுத்ததும் 10 ரூபா வந்துச்சுன்னா அப்போ பிடிக்க முடியாது. என்ன இல்லை, பார்க்குறவங்கள வயிறு எரிவாங்க. ஒரு சிலதுங்கெல்லாம் கூட அப்படி இருக்குதுங்களே, எனக்கு பிடிக்காததுங்களா பார்க்குதுங்களே, அதனால். ஆமாம், 30 லட்ச ரூபாய் இழந்திருக்கேன், அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க யாரும். ஐயோ ஐயோ 2 ரூபாய் கிடைக்கிது பாரு, 10 ரூபாய் கிடைக்கிது பாருன்னு வந்து கண்ணு வைப்பாங்க. அப்படி தானேங்க நம்ம ஆளுங்க.
இந்த மாதிரி லம்பாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு தாங்க நான் 10,000 ரூபாய் நான் வந்து வேலெட்டுக்கு மாற்றினேன். ஆனால் 24 ரூபாய் தான் கிடச்சிது. ஏன் ஒரு 94 ரூபாய் கிடச்சிருந்துருக்கலாம். ஸோ கடைசி 1000 ரூபாய் அனுப்பலாம், என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். பிம்பிலி காப்பி லாப்பின்னு 1 ரூபா போட போகிறான். 2 ரூபா. ஸோ இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமாக டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கு எனக்கு எவ்வளோ cashback கிடச்சிருக்குன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு நம்ம அனுப்பின காசெல்லாம் வந்தது அவங்களுக்கு வந்துடுச்சு. வந்துடுச்சு. இந்த மெசேஜ் உடனே வந்துடுது. ரிவார்டில் போனால் தெரியும் இப்போ மட்டும் என்னென்னலாம் வந்திருக்குதுன்னு இன்றைக்கி. ஸோ ரிவார்ட்ஸ் டிரான்சாக்ஷனுக்குள்ளே போகணும். ஸோ டிரான்சாக்ஷனுக்குள்ளே போயிட்டு கேஷ்பேக்லாம் வந்துருச்சான்னு பார்ப்போம். ஆமாம், இப்போ வந்திருக்குதுல்ல. மொத்தம் 1, 2, 4, 14, 16, 18, 21, 23, 25, 25, 27, 31, 51 ரூபா கிடச்சிருக்குதுங்க. இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணி இப்போ இந்த ஒரு 20 நிமிஷத்தில் 51 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். ஸோ அதனால தான் நமக்கு இந்த 262 ருபீஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஷ்பேக்ஸ் வந்தது தான். ஓகேவா? ஸோ இது வந்து நான் ஏன் வீடியோ போட்டு காமிச்சிட்ருக்கேன், யாருக்காவது உதவியாக இருக்கும்ல, அதனால்.